It's about சினிமாலைக்கு இந்த இப்படி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Aadhirai வந்து திடீர்னு வந்து பயங்கரமாக அழுதுகிட்டே ஓடி வந்து கனியக்கா கிட்டேயும் சபரிக்கிட்டேயும் கேமிக்கிட்டேயும் சொல்லி பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுதாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த FJ வந்து பண்ணுறது கொஞ்சமாக வந்து கொஞ்சம் கூட வந்து சரியே இல்லை. அவனுக்கு என்ன, அவன் இஷ்டத்துக்கு வந்து பேசுவான், அவன் இஷ்டத்துக்கு வந்து பேசாமல் இருப்பான், நான் அவன் இஷ்டத்துக்கு பேசுகிறதுக்கு நான் என்ன ஜடமா, என்கிட்ட சரியாகவே வந்து பேச மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் சபரி வந்து கேட்குறாங்க, இப்போ என்ன பிரச்சனை, என்ன எதுக்கு இப்படி பண்ணிகிட்ருக்க, இப்போ என்ன நீங்கள் ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை என்ன ஃப்ரெண்ட்ஸாக உன்னை மதிக்கலன்னு சொல்கிறியா, இல்லை என்ன அப்படின்னு கேட்கும்போது, அப்படி இல்லை, நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கும்போது வந்து எனக்கு நான் வந்து ஒரு ரெஸ்பெக்டே வந்து கொடுக்க மாட்டேங்கிறான், ஒரு மரியாதையே வந்து கொடுக்கலாம்ல, அது கொடுக்கவே மாட்டேங்கிறான். என் ஃபோர்த் டேலேருந்து இதுதான் வந்து நடந்துகிட்ருக்கு. நேற்று வந்து வெளியில் வந்து என்கிட்ட அப்படி ஜாலியாக வந்து விளையாடிக்கிட்டு இருந்தான், ஆனால் இப்போ வந்து சுத்தமாக வந்து என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. அப்படியே அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ரம்யா கிட்டே உட்காந்து FJ வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த இடத்துல கிளியராக சொல்லிட்டேன் Aadhirai கிட்ட, பர்சனலான விஷயங்கள் பர்சனலான ஒரு ரிலேஷன்ஷிப் பற்றி இங்கே பேசவே வேணாம், உனக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா வெளியே போய் வந்து நம்ம பேசிக்கலாம், எங்கள் நூறு கேம் கேமரா இருக்குது, இது என்ன விளையாட்டா உங்களுக்கு, நான் வந்து தெளிவாக வந்து அவகிட்ட வந்து சொல்லிட்டேன், நான் வந்து கிளியராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி, நான் ரெடியாக இல்லை இதுக்கெல்லாம் வந்து யார் மேலேயும் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, என் வாழ்க்கையை ஃபஸ்ட்டு நான் பார்த்துக்கணும், வெளியே போனோடனே என் வாழ்க்கையை தான் வந்து நான் பார்ப்பேன், இதுக்கெல்லாம் வந்து நான் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, எனக்கு என் வாழ்க்கை முக்கியம் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து FJ வந்து சொன்னதாக வந்து ரம்யா கிட்டே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ரம்யா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து FJ கிட்டே வந்து சொல்கிறத பார்க்க முடியுது. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து இங்கே ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டேன், இங்கே வந்து பேசிக்கிட்டாங்க, என்ன அப்படின்னா நீ வந்து அவ அவ வந்து அதாவது Aadhirai வந்து தள்ளி தள்ளி போகிறா, ஆனால் நீ வந்து விட மாட்டேங்கிற அப்படிங்கிற ஒரு டாக் வந்து இங்கே போயிட்டுருக்கு. யார் சொன்னாங்கன்னு என்கிட்ட கேட்காத, நான் உனக்கு கொடுக்குற ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் நீ பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அவளை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது, நீ அதை வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ரம்யா வந்து ஒரு சில அட்வைஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ அவர் வந்து ஒரு நல்ல டிசிஷன் எடுத்து ஓரமாக வந்து போயிருக்காரு. ஸோ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு வந்து நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தது எனக்கு செவன்ட்டி டேஸ் இருக்கணும், மக்களுக்கு என் முகம் வந்து தெரியணும், அதுக்கப்புறம் என் டேலண்ட்டை காட்டி நான் வந்து பொழைச்சிப்பேன், எனக்கு டைட்டில் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து நான் ஆசை கிடையாது. எழுபது நாள் இந்த வீட்டுக்குள்ளே இருந்தேன் அப்படின்னா மக்களுக்கு என் ஃபேஸ் வந்து பதிஞ்சிரும், அதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து வந்தேன். ஸோ அதுக்காக வந்த வேலையை விடாமல் நான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்னால் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து FJ வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பயங்கரமாக வந்து அழுதுட்டுருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.